ஒண்ட வந்த திராவிடர்கள் சூத்திராய் சூ திராவிட இயக்கம் ஒரு சூத்திர இயக்கம். அவங்க சாதியை ஒழிக்க போகிறேன்னு வீரார்ப்பு பேசினாங்க, வீடு கட்ட ஆடினாங்க. நாம் அதெல்லாம் நம்பணும். அந்த கூத்தை நாம் மெய்யன்னு நம்பினோம். அதனால் மண்ணை இழந்தோம், கொடி இழந்தோம், கொற்றத்தை இழந்தோம். ஆகவே திராவிட இயக்கம் சாதி வெறிப்பிடித்து பொய்க்கால் குதிரையாட்டம் ஆடுவதை நம்மால் விளங்கிக் கொள்ள முடியவில்லை. அதன் பின்னால் நாம் கொடி பிடித்தோம், மேடை போட்டோம், தோரணம் கட்டினோம், ஊர்கோலம் போனோம். அவன் கொடுத்த ஒரு அவன் கற்பித்த ஒரு அரசியல் பண்பாடு என்ன தெரியுமா? ஒரு பொட்டலம் கறிச்சோறு, ஒரு குவார்ட்டர் சாராயம், கையில் நூறு இரநூறுவா வச்சுருவான் இல்லைங்களா? இதுதான் அவன் பண்பாடு, வளர்த்த பண்பாடு. இதுதான் வளர்த்த க க க பொலிட்டிக்கல் கல்ச்சர், அரசியல் பண்பாடு. இந்த பண்பாட்டை யாரை வச்சு சீரழிச்சான்னு சொன்னால் பெரும்பாலும் சீரழிக்கப்பட்ட முதுகுடி தமிழர்கள் லும்பன்களாக்கப்பட்டார்கள். ஆங்கிலேயர் காலத்தில் கிழக்கிந்திய குழுமம், ஈஸ்ட் இந்தியா கம்பெனி, மா மாதரசன் பட்டினத்தை மதராசு பட்டினம் என்று பெயர் மாற்றியது இல்லையா? அந்த மதராசு பட்டினத்தின் கருப்பகுதிக்கு பேர் அந்த காலத்தில் பெரும்பறைச்சேரி என்றார்கள். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதுக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கும் இடையில் சென்னை மகா மாநகராட்சிக்கு மேயராக வந்த பிட்டி தியாகராஜ செட்டியார் என்ற ஒரு தெலுங்கர் அந்த பெரும்பரச்சேரி என்ற கருப்பகுதியிலிருந்து தமிழர்களை, முதுகுடி தமிழை குறிப்பாக விரட்டி அடித்தான், அவர்களை அப்புறப்படுத்தினான். பிட்டிகை என்றால் கன்னடத்தில் தோல் தொழில், தோல் தைக்கும் தொழில் என்பார்களாம். அவை பிட்டி தியாகராஜ செட்டியார் உள்ளபடியே தோல் த தைக்கும் தொழிலுக்கு சேர்ந்தவர்கள் அப்படின்னு. ஆனால் அவர் பொய்யாக தன்னை தேவாங்க செட்டியார் என்று சொல்லிக்கொண்டார் என்று எங்கள் பெங்களூர் தமிழடியான் சொல்வார்.